ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சேனைக்கிழங்கு சில்லி போட போகிறோம். பார்த்திங்கன்னா நான் இதில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். நீங்களும் அதே போல் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சில்லி போடுறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம சேனைக்கிழங்கு சில்லி போடுறதுக்கு சோள மாவு, அரிசி மாவு கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து ஆழ்வார் சில்லி பவுட்ரு. இது நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணோமோ நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி இது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் லெமன், அரை லெமன், இது எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் சேனைக்கிழங்குல. வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த சேனைக்கிழங்குல நம்ம எடுத்து வச்ச பொருளெல்லாம் சேர்த்திக்க போகிறோம். சேர்த்தி லைட்டாக தேவைக்கேற்ற தண்ணி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எல்லாம் கலந்தாச்சு. இதை அப்படியே நம்ம கை வச்சு கலக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கலக்கும்போது ட்ரை ஆயிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கிக்கோங்க. இதில் கலக்கும்போது கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு கலக்கிக்கோங்க. அளவாக பிசையும் போது நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இல்லை இந்த மசாலா, இந்த அரிசி மாவு இதெல்லாம் ஒன்றா கலந்து வர மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் விட்டு பிசைஞ்சிங்கன்னா இன்னும் சாஃப்டாக வரும். பார்க்குறதுக்கு சில்லி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது, கோழிக்கறி மாதிரியே இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படியும் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிச்சுன்னா பார்த்து போடுங்க. கவனமாக போட்டு பொரிச்சிடுங்க. அப்படியே கிளறி விடுங்க லைட்டாக. அப்படியே ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அதை நல்லா சுத்தமாக எண்ணெய் வடிகிற மாதிரி எடுத்து எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சத்தம் கேட்குதுன்னு சூப்பராக வந்திருக்கு. இதை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து போட்டுடலாம். இப்படியே நம்ம எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து வரைக்கும் பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம சில்லி போட்டு கொடுத்தோம்னா சேனைக்கிழங்கிய நம்ம குழந்தைங்க வந்து சாப்பிடலன்னு சொல்கிற குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தாங்க, செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சேனைக்கிழங்கு சில்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் thanks. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.